அப்படி கையை சொல்லுங்க. இந்த வார்த்தையை சொல்லுங்க பார்ப்போம். இருக்காரா இல்லையா? அவர் இங்க இருக்காரா? ஆனா இந்த வசனம் பாருங்க, அவர் இங்கே எங்க இல்ல, கல்லறைக்குள்ள, என் இருதயத்திற்குள் இருக்கிறார். சொல்லுங்க, அவர் கல்லறைக்குள் இல்லை, என் இருதயத்திற்குள் இருக்கிறார். அநேகர் இன்றைக்கு கல்லறையை தேடி போகிறார்கள். ஆனா நாங்க கல்லறையை தேடி வரவில்லை, உயிருள்ள தெய்வத்தை தேடி வந்திருக்கிறோம். தேவ ஜனங்களே, மரியாள் கல்லறைக்கு சென்றது மரித்த சடலமாகிய இயேசுவை பார்க்கும்படியாக. ஆனா வேதம் சொல்கிறது, அவர் உயிருள்ளவராய், அவர் உயிருள்ளவராய் அந்த மரியாளுக்கு தரிசனமானார். அல்லேலூயா. நான் வந்தது மரித்த இயேசுவை பார்ப்பதற்காக அல்ல, உயிர்த்தெழுந்த இயேசுவை பார்க்கும்படியாக. நமக்கு நிச்சயமாய் அவர் தரிசனமாவார். அங்க வேதம் சொல்கிறது, இவங்க புறப்பட்டு போகும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறாங்க. அடுத்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கும், எனக்காக யார் கல்லை புரட்டி தள்ளுவது? எனக்காக யார் கல்லை? கவலைப்படாதுங்க, உங்களை அடைத்து வைத்திருக்கிற எல்லா கல்லுகளையும் புரட்டி தள்ளும்படியாக தேவன் தேவ தூதர்களை அனுப்ப வேண்டிய ஒரு நேரம் வந்துவிட்டது. பயப்படாதுங்க. நீங்க போகும்போது நீங்க எதை எதிர்பார்த்து போனீர்களோ அது உங்களுக்காக திறக்கப்பட்டிருக்கிறது. எல்லாரும் கரங்களை தட்டி, எல்லாரும் கரங்களை தட்டி, தேவ ஜனங்களே, எனக்காக யார் கல்லை புரட்டி தள்ளுவது? கவலைப்படாதீங்க, உங்களுக்காக புரட்டி தள்ளும்படியாய் தூதர்கள் வருவார்கள். அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி சத்தமா அல்லேலூயா. மரியாளுக்குள்ள ஒரு கவலை, இயேசுவை காணவில்லை, வைத்த இடத்தில் அவரை காணவில்லையே. அவங்க கேட்கிறாங்க, அவரை நீங்கள் எங்கே வைத்தீர்கள்? அவரை தோட்டக்காரர் நினைத்து அப்படியே அடுத்த போய் திருப்பிக் கொள்ளுங்க. அதனுடைய 16வது அதிகாரம், மார்க் 16, மார்க் 16 அதனுடைய 3வது வசனம் வாசிங்க. கல்லறையின் வாசல் இந்த கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவர் ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். அந்த கல் மிகவும் பெரிதாக இருந்தது. அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற பொழுது அது தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள். அந்த 6வது வசனம் வாசிங்க. அவன் அவர்களை நோக்கி,
பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள். அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை. இதோ அவரை வைத்த இடம்.
அது சொல்றாரு, அவர் என்ன, அவர் உயிரோடு எழுந்தார், அவர் இங்கே. ஏன் அவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிறைவேற வேண்டும் அது தேவனுடைய திட்டம். அவர் சொல்றாரு, நான் மரிப்பேன், ஆனால் மூன்றாம் நாள் உயிரோடு எழும்புவேன் என்பது வாக்குத்தத்தம்.